அல்லாவுக்கு என்னங்க தேவை நம்ம பசிச்சிருந்த அல்லாவுக்கு என்ன ஆக போகிறது தாகி தெரிந்து என்ன ஆக போகிறது அவன் அகதும் சமதுமானவன் அல்லாவுடைய விசேஷ பண்பு ரெண்டு அல்லாஹு சமத் என்ன தேவையும் மற்றவன் அல்லாஹ் அகத் உலகத்துல யாரும் அகது கிடையாது ஏதோ ஒரு ஜோடி இருக்கும் ஆனா அது மாதிரி சமத் துன்யா யாரும் சமதும் கிடையாது அப்துல் சமத் என்ன இருக்கலாம் யாரும் சமன் கிடையாது ரொம்ப என் தேவையும் மற்றவன் நம்முடைய பாதத்துக்களுடைய தேவை கூட அவனுக்கு கிடையாது அப்படிப்பட்ட அல்லாஹ் அடியார்களுக்கு கூலி கொடுப்பதற்காக அல்லது தானே கூலி ஆகுவதற்காக அல்லாஹ் ஏற்பாடுதான் தான் இதற்கு நானே கூலி ஆகி விடுகிறேன் என்று அந்த ஹதியை சுற்றி இப்படி விளக்கம் சொல்லான் உலகத் ஒரு அமல் அப்படி கிடையாது அவ்வளவு பாக்கியமான வாழ்க்கையில் நாம் அதை ஆவலோடு எதிர்பார்க்க வேண்டும் தேட்டத்தோடு எதிர்பார்க்க வேண்டும் ரப்பிடத்தில் துவா செய்து கொண்டிருக்க வேண்டும் அம்மாவே கூலியா கிடைக்கக்கூடிய ஒரு அமல் என்று சொன்னால் நாம் எப்படி விட முடியும் அதை அதனால் அப்படிப்பட்ட மகத்தான ஒரு மாண்பான அமல் நோம்புகிறது நோன்புக்கு உண்டான பவாயிடுகளை முதர்த்தமால் அஹம்துலாலை உள்ளிட்ட பெருமக்களை ரொம்ப எடுத்துவார் முதலாவது என்னன்னு சொன்னா ஆரோக்கியம் சூ மு தசேப் கொள்ளுங்கள் ஆரோக்கியத்தை பெறுவீர்கள்